நீங்க நினைக்கலாம், எனக்கு ஏன் இந்த ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார், இத்தனை செய்திகளை கேட்கிறதுக்கு கிருபை கொடுத்திருக்கிறார். நீங்க வாங்கி வாங்கி சாப்பிட்டு உங்களுக்குள்ளே வைப்பதற்காக அல்ல, உங்கள் மூலமாய் தேவனுடைய நாமம் மகிமைப்படணும். கர்த்தர் எப்பொழுது அற்புதங்களை செய்தாலும் அதன் மூலமாய் கர்த்தருடைய நாமம் மகிமைப்பட வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நிறைய பேர் நிறைய ஆசீர்வாதங்களை பெற்று பெற்று தங்களுக்கே சேமித்து வைத்து கொண்டே இருக்கிறாங்க. இல்லை, கர்த்தர் உங்களுக்கு செய்கிற அற்புதம் உங்களுக்கு மட்டுமல்ல, மற்றவர்களும் ஆண்டவருடைய மகிமையை காண்பதற்காக. ஹல்லேலூயா. அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, ஏசப்பா என் குடும்பத்துல நீங்க மகிமையான காரியத்தை செய்யுங்க, என் வாழ்க்கையில எனக்கு ஒரு அற்புதத்தை செய்யுங்க, அது நிமித்தம் உங்க நாமம் மகிமைப்பட வேண்டும். ஆமென். எப்பொழுதுமே சொல்லணும், எனக்கு இந்த ஆசீர்வாதத்தை நீங்க கொடுத்தீங்கன்னா ஆண்டவரே நான் உங்களை மகிமைப்படுத்துவேன். ஆமென். ஹல்லேலூயா.